ஆள் சேர்க்கறதுக்கு, அதாவது கூட்டம் சேர்க்கறதுக்கு, ஆள் பிடிக்கிறதுக்கு காசு கொடுப்பீங்க, வண்டி வச்சு கொடுப்பீங்க. என் தொண்டர்களை கூப்பிட்டு வர்றதுக்கு எதுவுமே இல்லையே, வந்து குவிகிறாங்களே.
வணக்கம் நண்பர்களே. இன்று காலையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி, தேமுதிக தலைவரும் நடிகரும் புரட்சி கலைஞருமான Vijayakanth காலமானார் என்கிற செய்தி. அவர் வெறுமனே தேமுதிகவின் நிறுவன தலைவர் மட்டுமல்ல, தமிழக மக்களின் ஏகோபித்த ஒரு புரட்சிகர கதாநாயகன் என்றும் சொல்லலாம். சிகப்பு மல்லி படமாகட்டும், கேப்டன் பிரபாகரன் படமாகட்டும், ரமணா படமாகட்டும், இப்படியான திரைப்படங்களில் தன்னுடைய தத்துவார்த்தங்களை ஆரம்ப காலத்திலிருந்தே கடைசி வரை விதைத்து மக்கள் மனதில் தன்னை ஊன்றிக்கொண்டவர். இப்படியான தேமுதிக தலைவர் Vijayakanth தேமுதிக கட்சி ஆரம்பித்த காலத்தில் அதற்கு பிறகு அவரை பலமுறை சந்தித்த அனுபவம் எனக்குண்டு. அது எல்லாம் இப்போது அவர் காலமான செய்தி அறியும் போது வலியாக நெஞ்சத்தில் பரவுகிறது. அது எப்படியான அனுபவங்கள் என்பதை விவரித்தால் நாட்கணக்கில், மணிக்கணக்கில் அல்ல, நாட்கணக்கில் கூட நீளும். அது அல்ல முக்கியமான விஷயம். ஒரு நடிகர் நாடாள முடியுமா அப்படிங்கிறத முழுமையாக நிரூபித்து காட்டினவர் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு பின்னாடி தான் அமெரிக்க அதிபர் ரீகன் வந்தார். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு நடிகர் ஆட்சியாக புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பித்து ஸ்தாபித்து வழி நடத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருந்துட்டு தான் வந்தது. ஜெயலலிதா நடிகையாக இருந்தால் கூட அவங்க வந்து எம்ஜிஆருடைய அதிமுக கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக வந்து எம்பி ஆகி எம்எல்ஏவாகி அப்படித்தான் அவங்க வந்து அந்த கட்சியை கட்சிக்குள்ளே நுழைஞ்சு பண்ணுனாங்களே ஒழிய Vijayakanth மாதிரி தனியாக ஒரு கட்சியை கட்டி உருவாக்கி வந்தவர் அல்ல. அதை கூட ஒரு விமர்சனமாக நான் ஒன்று வேறொருத்தர் கட்டுன கோட்டைக்குள்ளேயோ வீட்டுக்குள்ளேயோ நான் போய் குடியேறினவன் இல்லை, ஒரு கட்சியை தானே கட்டி பார்த்தா தெரியும்னு துணிச்சலாக பேசினவர். அதாவது கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிகொண்டது போல அப்படின்னு துணிச்சலாக பேசின ஒரு நடிகரும் தலைவரும் அப்படின்னு சொன்னால் Vijayakanth தான். அது எந்த காலகட்டம்னு நீங்கள் பார்க்கணும். அசாத்திய ஒரு ஒரு சர்வாதிகாரத்தனத்தோடு செயல்படக்கூடிய ஜெயலலிதா முதல்வராக இருந்த காலத்தில், கலைஞர் முதல்வராக இருந்த காலத்தில் மிகப்பெரிய சக்திகளான இவர்களுக்கு எதிராக தனது அரசியல் கட்சியை அரசியல் விமர்சனங்களை வைத்த ஒரே நடிகரும் கட்சி தலைவரும் Vijayakanth என்று சொன்னால் அது மிகையாகாது.
என்னை பொறுத்தளவில் Vijayakanth ஐ வந்து சிகப்பு மல்லி படத்துலேருந்தே கவனிச்சிருக்கேன். கேப்டன் பிரபாகரன் ரொம்ப பிடிச்ச படம். இருந்தால் கூட ஒரு நடிகர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து ஸ்தாபிக்க முடியும், அது ஒரு கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லிட்டு இவர் ஜெயிக்க முடியும் நல்லா ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி நான் நம்பவே இல்லை. ஒரு நடிகர் அப்படியெல்லாம் வந்துட முடியாது அப்படின்னு தான் ஒரு பத்திரிகைக்காரனாக வெவ்வேறு பக்கம் செய்திகள் எடுக்கும்போது அது சன் ஜெயலலிதா வருகையாகட்டும், கலைஞர் வருகையாகட்டும், ஸ்டாலின் வருகையாகட்டும், இப்படி எல்லாருடைய வருகையின் போதும் Vijayakanthனு ஒருத்தர் புறப்பட்டு வந்துட்டு இருக்காரு, அவர் கட்சி வந்து தமிழ்நாட்டில் ஒரு வேரூன்ற போகுது அப்படியெல்லாம் எல்லாரும் பலரும் பேசி நம்மக்கிட்ட சொல்லும்போது அந்த செய்தியை கவரேஜ் பண்ண சொல்லும் போதெல்லாம் எனக்கு அது பெருசாக தோணலை. அதெல்லாம் சும்மா வெத்து வேட்டு, அதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரே ஒரு தடவை அவர் ஈரோட்டில் ஒரு பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஆதாரங்களை ஆவணங்களை எடுத்தால் என்னுடைய செய்திகள் இருந்து எடுத்தால் தெரியும். அந்த சமயத்தில் அவர் வந்து இப்படி ஒரு பொதுக்கூட்டம்னு தான் ஆரம்பித்தார். அந்த பொதுக்கூட்டத்துக்கு ஒரு ஐயாயிரம் பேர் வருவாங்களா, பத்தாயிரம் பேர் வருவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொதுக்கூட்டத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கல்யாண விசேஷம், அந்த கல்யாணமாக காதுகுத்து விசேஷமானு தெரியல, அவரோட கட்சி தொண்டர், அதாவது கட்சி அப்போ ஆரம்பிக்கல, Vijayakanth ரசிகர் மன்றம் மட்டும் இருக்குது. அந்த Vijayakanth ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகி வீட்டு திரு வீட்டு விசேஷத்திற்காக ஈரோடு பகுதிக்கு வந்திருக்காரு Vijayakanth. அந்த வந்தவர் அந்த நேரத்திலேயே திரண்ட தொண்டர்கள் மத்தியில், திரண்ட ரசிகர்கள் மத்தியில் தான் வந்து ஒரு பேசணும்னு சொல்லி ஒரு அவசர கதியாக ஒரு பொதுக்கூட்டத்தை ஈரோட்டில் ஏற்பாடு பண்ணதா கேள்வி. அந்த ஈரோடு பொதுக்கூட்டத்தில் எம் Vijayakanth பேசும்போது திரண்ட கூட்டம் மட்டும் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேர். அப்படியே தமிழகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த கூட்டம். அன்னைக்கு வந்து சன் டிவியோ மற்ற ஜெயா டிவியோ எந்த கட்சி சேனல்கள் மட்டும் இருந்த காலத்தில் யாருமே அந்த செய்தியை ஒளிபரப்பாத போது நான் கதிர்வேலன்னு ஒரு என்ன மாதிரியான ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர் விகடனில் அந்த செய்தியை ஜூனியர் விகடனில் எழுதினார். அப்படி ஒரு மாபெரும் கூட்டம், எம்ஜிஆருக்கு பின்னாடி, கலைஞருக்கு பின்னாடி இப்படி ஒரு கூட்டத்தை ஒரு கட்சி தலைவராக இல்லாமல் ஒரு நடிகர் ரசிகர்களை வச்சு கூட்டியிருக்காரு அப்படிங்கிறது வந்து அவர் பின்னாடி அணிவகுத்த கார்கள் மட்டும் ஆயிரக்கணக்கில் அந்த அந்த பெரிய ஊர்வலத்தையும் அந்த கூட்டத்தையும் படங்களாக வச்சு அதை எழுதியிருந்த நா கதிர்வேலனுடைய அந்த கட்டுரை வந்து என்னை ரொம்ப ஈர்த்தது. இப்படியெல்லாம் நடக்குமா, ஆச்சரியமாக இருந்தது. அந்த அந்த சமயத்தில் அன்னைக்கு விகடனில், அது அதுக்கப்புறம் அந்த ஜூனியர் விகடனில் நா கதிர்வேலன் எழுதும்போது அந்த செய்தியோட ரீச்சு அப்படியே விகடனோட சர்க்குலேச சர்க்குலேஷனை மேலே தூக்கி கொடுத்ததை நான் கவனித்தேன். ஏன்னா ஒரு நிருபராக இருந்துக்கிட்டு, பத்திரிகையாளராக இருந்துட்டு, எழுத்தாளராக இருந்துட்டு, அன்னைக்கு நான் குமுதம் பத்திரிகையில் வேலை செய்யும்போது குமுதம், குமுதம் ரிப்போர்ட்டர் இத்தியாதி குமுதம் குரூப்போட பத்திரிகைகள் வந்து எப்படி சர்க்குலேஷன் போகுது, ஏஜென்ட்டுக்கு எப்படி எடுக்கிறாங்கன்னு நான் ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து பார்க்குற ஒரு அடிஷனல் வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால அன்னைக்கு விகடனும் ஜூனியர் விகடனும் எந்த மாதிரியான விற்பனைக்குள்ளே போச்சு, சர்க்குலேஷன் எப்படி போச்சு அப்படிங்கிற ஃபீட்பேக் எனக்கு தெரிஞ்சது. அப்போவே எங்கள் ஆசிரியர்கிட்டமும் பப்ளிஷர்கிட்டமும் அப்போ நான் சொல்கிறேன், இது மாதிரி Vijayakanth இது இந்த அளவுக்கு போயிருக்குது அப்படிங்கும்போது அவங்களே நம்பல. அதுக்கப்புறம் அது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய செய்திங்கிற அடிப்படையில் Vijayakanth ஐ நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிற ஒரு முடிவுக்கு அப்போ வந்தாங்க.
அந்த சமயத்தில் Vijayakanth அதுக்கப்புறம் எங்கே பொதுக்கூட்டம்னு ஒன்று போட்டாருனாலும் அந்த பொதுக்கூட்டத்தோட கவரேஜ் எங்களுடைய பத்திரிகையில் நிருபர் குழு இருந்து, அந்த வகையில் நான் கோயம்புத்தூரில் அவர் பொதுக்கூட்டம் போட்டாலும் சரி, ஈரோட்டில் பொதுக்கூட்டம் போட்டாலும் சரி, எங்கே பொதுக்கூட்டம் போட்டாலும் அதை போய் கவரேஜ் பண்ணுறதுங்கிறது ஒரு வேலையாக இருந்தது. அப்போது இவர் ஒரு பொதுக்கூட்டம்னு போடுறது ஒரு பத்தாயிரம் பேர் பொதுக்கூட்டம்ங்கிறது பொதுவாகவே அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் திரளக்கூடியது தான் பொதுக்கூட்டம்னு சொல்லுவோம். லட்சம் பேர் திரண்டா அது மாநாடு. ஆனால் Vijayakanth பொதுக்கூட்டம் போட்ட பொதுக்கூட்டங்கள் எல்லாமே மாநாடு போல ப பத்து லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர் இப்படி திரள லட்சக்கணக்கில் மக்கள் திரளக்கூடிய தொண்டர்கள் ரசிகர்கள் திரளக்கூடிய கூட்டமாக இருந்து அசத்துச்சு. அந்த வகையில் தான் ஈரோட்டில் ஒரு கூட்டம் போட்டார், கோயம்புத்தூரில் ஒரு கூட்டம் போட்டார். Vijayakanth ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ரசிகர்கள் கூட்டம் பொதுக்கூட்டம் போடும்போது எல்லாமே நாங்கள் கவரேஜ் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் இவர் வந்து மெல்ல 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 எழுந்து வர்றாரு, இவர் கட்சி தான் ஆரம்பிக்கிறாரு, அடுத்தது கட்சி அறிவிக்க போறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பரவலாக வரும்போது இன்றைக்கி எப்படி விஜய் வர்றாரோ, நடிகர் விஜய் வந்துட்டு இருக்காரோ, அது மாதிரி அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ச ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று வாக்கில் இவர் அப்படி புறப்பட்டு வந்துட்டு இருக்கார். அப்போ தான் இது என்னவோ ஒரு புது சுனாமி மாதிரி, ஒரு சூறாவளி மாதிரி புறப்படுது அப்படின்னு அந்த கவரேஜை பண்ண ஆரம்பித்தோம். பண்ணும்போது பார்த்தா கோயம்புத்தூரில் வந்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய தளபதி முருகேசன் சொல்லி அவர் வந்து அப்படியே கட்சி மாறி தேமுதிகவுக்கு வர்றதா கோயம்புத்தூரில் சூலூரில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து போய் கலந்துக்கு போனால் அதில் மட்டுமே ஒரு ஐம்பதனாயிரம் பேர், சூலூரில் ஒரு ஒன்றியத்தில் ஒரு ஐம்பதனாயிரம் பேர் திரண்டு அந்த நிகழ்ச்சியை இது பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த சமயத்தில் இளைஞர்கள் பெரிய பெரிய அளவில் போய் அந்த கட்சியில் சேர்றத அந்த நிகழ்ச்சியில் கண் முன்னாடி பார்த்தா அந்த Vijayakanth செய்திகளை பொறுத்தளவு நான் நிறைய அனுபவங்களை சொல்ல முடியும். எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தபோது செய்திகள் எல்லாம் எடுத்து நான் வெளியிட்டதில்லை. அப்போ நான் செய்தியாளனும் இல்லை, ஒரு பத்திரிக்கை பத்திரிகையாளனாக கிடையாது. ஆனால் அதே மாதிரி ஜெயலலிதா கலைஞர் முதல்வராக வந்த பின்னாடி நான் பத்திரிகை செய்திகள் எடுத்தாலும் அவங்கள நேரடியாக சந்தித்து ஒரு சிறப்பு பேட்டியெல்லாம் எடுத்தது கிடையாது. ஆனால் Vijayakanth கிட்ட தனிப்பட்ட பேட்டிங்கிறது வந்து சிறப்பு பேட்டி எடுத்த அனுபவம் உண்டு. அவர் அந்த சிறப்பு பேட்டி கொடுக்குற விதமே அந்த காலத்தில் ரொம்ப அலாதியாக இருக்கும். அப்படி சிறப்பு பேட்டி எடுத்த Vijayakanth கிட்ட கடைசியில் அவரோட ப்ரெஸ் மீட் ஒரு தடவை அட்டன் பண்ண பிறகு தான் நான் ப்ரெஸ் மீட்டுக்கு போகிறதில்லைங்கிற முடிவையும் எடுக்கக்கூடிய ஒரு துர்பாகிய நிலைமையும் ஏற்பட்டது. அது ஒரு பெரிய அனுபவமாகவும் இருக்குது. அதை வந்து இந்த இடத்துல சொல்கிறத விட முதல்ல Vijayakanth அறிமுகமானது அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை பொறுத்தளவு Vijayakanth வந்து Vijayakanth அரசியல் கட்சி தலைவர், அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அது வந்து தமிழ்நாட்டு ஆட்சியில் வந்து முக்கிய இடம் வகிக்க போகுது, தலைவர் அவர் வந்து ஆட்சியவே பிடிக்க போகிறாரு அப்படின்னு எல்லாம் சொன்னால் எந்த ஒரு கட்சிக்காரங்களும் நீ லூசா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் விகடனில் அந்த மாதிரியான ஒரு செய்தி வந்தது. அதுக்கு பின்னாடி வந்து Vijayakanth செய்திகள்னா நான் ரொம்ப தேடி தேடி எடுக்க ஆரம்பித்தேன். அந்த சமயம்தான் கோயம்புத்தூரில் Vijayakanthுடைய பேரில் ஒரு தோட்டம் இருக்குது. அது ராவத்தூர் ராவத்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தை வந்து அவருடைய நண்பரும் பட தயாரிப்பாளருமான இப்ராஹிம் ராவுத்தரும் இவரும் ஒரு காலத்தில் சொந்தமாக வாங்கி கடைசியில் இவரே இவர்கிட்டவே அது இருக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. அங்கே தான் Vijayakanth வந்து அப்பப்போ ரகசிய கூட்டங்களெல்லாம் போடுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து உளவுத்துறை மூலமாக வந்தது. அந்த குறிப்பிட்ட ஒரு நாளில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த தோட்டத்தில் வச்சு ஒரு நிர்வாகிகளை சந்திச்சிருக்காரு. அதாவது கட்சி நிர்வாகிகளை, கட்சி இல்லை, அப்போ வந்து ரசிகர் மன்ற நிர்வாகிகளை, முக்கிய நிர்வாகிகளை சந்திச்சிருக்காருன்னு ஒரு தகவல் வந்துச்சு. அப்படியா அப்படின்ட்டு போயிட்டு நம்ம கோயம்புத்தூர் பக்கம், கோயம்புத்தூருக்குள்ளேயே இப்படி ஒரு கிராமம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏரியாவில் போய் அதை விசாரிக்கும் போது அடிக்கடி Vijayakanth வர்றதும் இங்கே ந ரசிகர்களுடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்திக்கிறதும் கன்ஃபார்ம் ஆனது. அதுக்கப்புறம் அந்த கடைசியாக நடந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நான் கேதர் பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை ஒரு செய்தியாக்கி, எப்படி ஜெயலலிதாவுக்கு போயஸ் கார்டனோ, எப்படி எம்ஜிஆருக்கு ராமாவரம் தோட்டம் இருந்ததோ, எப்படி கலைஞருக்கு கோபாலபுரமோ, அது மாதிரி Vijayakanth வந்து ராவத்தூர் தோட்டம்னு ஒரு தோட்டத்தில் தான் அவருடைய அரங்க அரசியல் ஆலோசனைகள்லாம் அங்கே தான் வச்சு செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிற விதமாக கேப்டன் கேப்டனின் ராவுத்தர் தோட்டம்னு ஒரு கட்டுரையை ஒன்று எழுதி அனுப்பிச்சேன். இது வந்து தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் க கலைஞர் கலைஞர்லேருந்து ஜெயலலிதாவிலிருந்து யாருமே அறியாத ஒரு விஷயமா அன்னைக்கு புது விஷயமா இருந்தது. குமுதம் ரிப்போர்ட்டில் எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லி அந்த செய்தி அட்டையில் போட்டாங்க. ராவத்தூர் தோட்டம் அப்படிங்கிற டைட்டில் அது வந்தபோது எல்லாருமே ஒரு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. கோயம்புத்தூரில் தான் இவர் மையமாக வச்சிருக்காரு தன்னுடைய அரசியல் பயணத்தை அப்படிங்கிற ரகசியம் அப்போ தான் முதன்முறையாக வெளியே வந்தது. அந்த சமயம் பார்த்து நம்ம குமுதம் பத்திரிகையிலேயே வேலை செய்யக்கூடிய இன்னொரு நிருபர் Vijayakanth ஐ போய் பேட்டி எடுக்கிறதுக்காக அவரோட ஷூட்டிங்கில் ச உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி பகுதியில் எங்கேயோ சந்திச்சிருக்காரு. சந்தித்த போது நீ என்ன இந்த தோட்டத்தை பற்றி எழுதியிருக்கிறியான்னு கொஞ்சம் கடுமையாகவே அவர் பேசும்போது அதை அவர் கேட்டுட்டு வந்து நம்ம அலுவலகத்தில் பல்வேறு ஆட்கள் கிட்ட இந்த மாதிரி ராவத்தூர் தோட்டம் நான் எழுதலை, ஆனால் Vijayakanth ரொம்ப கோவிச்சிட்டாரு, நீ பாட்டுக்கு போய் ரா தோட்டம்னு எதை வேணும் எழுதிருவியாங்கிற மாதிரி கேட்குறாரு, இது என்ன சரியானதா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசும்போது அதை எழுதுனது நம்ம தானே, நம்ம கிட்ட கேட்க வேண்டியதானே, அல்லது அலுவலகத்துக்கே ஃபோன் பண்ணியோ அல்லது கடிதம் மூலமாக தெரிவிக்க வேண்டியதானே, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான ஒரு வெளிப்பாடு எங்கிட்ட வெளிப்பட்டது. சரி, அடுத்தது Vijayakanth எங்கே இருக்கிறாருன்னு கேட்கும்போது உடுமலைப்பேட்டையில் ஒரு ஷூட்டிங்கில் இருந்தார். அந்த ஷூட்டிங்கில் எந்த ஹோட்டலில் தங்கியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹோட்டலுக்கே போனேன். அந்த நாள் வந்து Vijayakanth உடைய பிறந்த நாள். பிறந்த நாள் அன்னைக்கு நான் போய் அவரை சந்திக்க போகும்போது இந்த மாதிரி குமுதம் பத்திரிகையிலிருந்து வந்திருக்கேன்னு சொன்னோன்னே உடனே உள்ள ரூம்லேருந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையோடு எந்திரிச்சு வந்தார். வந்து வாங்கன்னு உள்ள கூப்பிட்டாரு. எந்த பத்திரிகைனாரு? குமுதம் ரிப்போர்ட்டர்னே, வேலாயுதனே. அப்படியா அப்படின்னு ஒரு மாதிரி ஆனார். என்ன இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், இந்த நாளெல்லாம் ஒன்றும் பேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டேன். இல்லை சார், உங்களை சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நான் வந்து இந்த மாதிரி உங்கள் ராவத்தூர் தோட்டத்தை பற்றி ஒரு செய்தி எழுதியிருந்தேன், அதை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு போகலாம், உங்களை பார்த்துட்டு போகலாம், ஒரு கர்டசிக்காகன்னு வந்தேன்னு சொன்னோன்னே, நீங்கள் என்ன வேணால் எழுதுங்க பத்திரிக்கைக்காரங்க, அது எந்த தோட்டத்தை பற்றி வேணால் எழுதுங்க, நான் எப்போ கேட்டுக்கிட்டேன், யாரோ சொன்னாங்கன்னா நீங்கள் அதை எதுக்கு கேட்குறீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசினார். சரி, அப்போ அவருக்கு அந்த தோட்டத்தை பற்றி பேசுகிறத விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு, பரவாயில்ல நீங்கள் பேட்டி கொடுக்கறதா இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன இருங்கன்னு சொல்லிட்டு போய் அன்னைக்கு கிருஷ்ணா ஸ்வீட் மைசூர் பாக்கு எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க பிறந்தநாள் வா இது வாழ்த்துக்கள் சொன்னோன்னே அவர் வந்து இந்த ஸ்வீட்டை கொடுத்து எடுத்துக்கங்கன்னு சொல்லி ஒரு முகமலர அனுப்பிச்சி வச்சார். இன்றைக்கி நான் உங்களை பார்க்க முடியல, சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணிட்டார். இதுக்கு முன்னாடியே நான் Vijayakanth ஐ பொள்ளாச்சியில் ஒரு ஷூட்டிங் போது சந்தித்து பேசியிருக்கேன். அப்போ கலைஞரை பற்றி ரொம்ப பெருமையாக சொன்னார். அப்போ வந்து இவர் ரசிகர் மன்றத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தார், அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற நோக்கமெல்லாம் அப்போ இல்லை. அப்போ நான் கல்கி பத்திரிகையில் இருந்தேன். அப்போ கலைஞரை பற்றி திமுக சார்பு நிலை அவர் எடுத்து திமுக கட்சியில் இருக்கிற மாதிரியே பேசினார். அந்த நேரங்களில் பார்த்தா அவர் முழுக்க முழுக்க கலைஞரை பற்றி அவ்வளவு மரியாதையோடு பேசினார். அப்படிப்பட்டவர் தான் இப்போ ஈரோடு பொதுக்கூட்டங்கள் எல்லாம் பேசும்போது தொடர்ந்து அவர் எதிர்க்கிறது வந்து முழுக்க முழுக்க கலைஞருடைய அரசியலையாக இருந்தது. ஜெயலலிதாவை அவர் கடுகளவு எதிர்க்கலை, க ஜெயலலிதா பேரை கூட அவர் சொல்லலைங்கிறது தான் அந்த காலகட்டத்தில் நிகழ்ந்த சம்பவம். அவருடைய ஒரே குறி கலைஞருடைய அரசியலை தாக்குறதா இருந்தது. நான் அப்போ கூட யோசித்தேன், என்னடா இப்போ இருக்கிறது ஏன் கலைஞர் இவர் தாக்கணும், ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜெயலலிதா ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது ஏன் கலைஞரை தாக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு அவருக்கான அரசியல் பார்வை என்ன. என்னைக்கு இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களை தான் விமர்சனம் பண்ணுவாங்க, ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்லேருந்து அமைச்சர்களுடைய ஊழல்களை தான் பட்டியல் போடுவாங்க. ஆனால் இதை பொறுத்தளவு கலைஞருடைய குடும்பத்தை தாக்குறதே Vijayakanth அப்போ வேலையாக வச்சுருந்தார். எனக்கு முதல்ல சந்தித்த Vijayakanth உக்கும் இந்த Vijayakanth உக்கும் சுத்தமாக மாறுபாடு இருந்தது. ஏன்னா கலைஞர் மேலே அவ்வளவு அபார மரியாதை வச்சிருந்த ஒரு Vijayakanth கலைஞருக்கு எதிரான அரசியல் இறங்குறாரு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அந்த நேரத்தில் எப்படி Vijayakanth வந்து இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு, அந்த ரகசியம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவருடைய நெருக்கமான நிர்வாகிகள் கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவருக்கு தளபதிகள் மாதிரி விளங்கிய ஒரு மூன்று நிர்வாகிகள் கிட்ட ஒரு நெருக்கமான உறவு கொண்டுக்கிட்டு அவங்க கிட்ட பேசும்போது சொன்னாங்க, வேற ஒன்றும் இல்லை, க கேப்டன் வந்து இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தான் கட்சி ஆரம்பிக்கிறதுங்கிறது ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாரு. எடுத்து அந்த கட்சி எப்படி ஆரம்பிக்கணுங்கிற திட்டமிடலாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. எப்படின்னா, ஒரு ஷூட்டிங் இப்போ பொள்ளாச்சியில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. பொள்ளாச்சியில் வந்து எந்த நாளில் ஒரு இருபத்தஞ்சு நாள் கால் ஷீட் கொடுத்து பொள்ளாச்சியில் தங்கியிருக்காருன்னா அதில் எந்த நாள் ஷூட்டிங் இல்லையோ அந்த நாளில் வந்து இவரை பார்க்க வர்ற ரசிகர்கள் கிட்டெல்லாம் எந்த ஊர் என்னென்னலாம் கேட்டுருவார். அந்த ரசிகர்களுக்கு வந்து கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் கோயிலுக்கு அதுக்கு இதுக்கு ஏதாவது கேட்டாங்கன்னா டொனேஷன் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அதை கொடுத்துக்கிட்டு உங்கள் ஊரில் போய் நீங்கள் நான் ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறீங்களா, தாராளமாக ஆரம்பிங்க, கொடியேற்றருக்கு நான் வர்றேன்னு சொல்லிடுவார்.
அதே மாதிரி இப்படி ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அவருக்கு ஷூட்டிங் இல்லைன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு ஐம்பது இடம் அறுபது இடங்களில் வந்து அவர் வந்து மன்றங்களை திறந்து கொடியேற்றி வச்சது உண்டு. அப்படி ஒரு நாளைக்கு வந்து ஐம்பது கிராமம் அறுபது கிராமங்களுக்கு கூட அவர் போய் கொடியேற்றி ரசிகர் மன்றத்துக்கு வந்து ஒரு டொனேஷன் கொடுத்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களை எல்லாம் பார்த்து கையாட்டிட்டு அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த ஊர் கோயில் வந்து ரொம்ப பாழடைஞ்சு கிடந்ததுன்னா அந்த கோயிலுக்கு வந்து புனரமைக்கிறதுக்கு ஏதாவது உதவிகள் செஞ்சுட்டு அதே மாதிரி பள்ளிக்கூடங்களுக்கு சீர்படுத்துறதுக்கு அங்கேயும் அவங்களுக்கு வந்து கருணையோட கேட்டுக்கிட்டு இப்படி வருவார். இப்படி ஒவ்வொரு வாரத்துலேயும் அல்லது வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து ஒரு இடத்துல போனார்னா அங்கே ஒரு ஒரு ரவுண்டு சுற்றுப்பயணமாக போவார். அதுக்கு வந்து நாங்கள் நாலு பேர் தான் முக்கியஸ்தர்களாக இருப்போம். அப்படியே கேப்டன் கூட வந்து இந்த கிராமமெல்லாம் இந்த கிராமத்தில் நம்மளுக்கு மன்றம் ஆரம்பிச்சாச்சா, இந்த மன்றத்துக்கு கொடிக்கம்பம் ரெடியாக, அங்கே யாரெல்லாம் நிர்வாகிகள் போடுறதுன்னு நாங்கள் ஒரு வாரம் பூரா சுற்றி அடித்து பார்த்து அந்த ஐம்பது இடங்களை நாங்கள் செட் பண்ணிடுவோம். செட் பண்ண பின்னாடி குறிப்பிட்ட நாள் தலைவர் வருவார். வந்தபோது அங்கே கொடியேற்றி வைப்பார். இந்த உதவிகள் நலத்திட்ட உதவிகள் எல்லாம் வழங்குவார். இப்படி மட்டும் நூற்றுக்கணக்கில் இருபது வருஷத்தில் ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கு கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் மட்டும் அவர் போயிருக்காரு. அப்படி ஒவ்வொரு கிராமத்திலையும் அவர் வந்து உருவாக்கின மன்றங்களில் குறைஞ்சபட்சம் இருபத்தி அஞ்சு உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் இருந்திருக்காங்க. பல கிராமங்களில் வந்து நூற்றுக்கணக்கான உறுப்பினர்கள் கூட இருந்திருக்காங்க. இப்படி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருபது வருஷம் சேர்த்த சேர்க்க தான் லட்சக்கணக்கான ரசிகர்களாக இன்னைக்கு பெருகி ஈரோடு கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் அந்த கல்யாண விசேஷத்தில் பெரிய கூட்டத்தை காட்டி எல்லா தமிழகத்தையே திரும்பி பார்க்க வச்சாரு. இனி அடுத்த கட்டமாக அவர் அரசியல் பிரவேசம் பண்ண போறாரு, கட்சி கொடி அறிமுகப்படுத்த போறாரு, கட்சியுடைய கட்சியுடைய பெயர் அறிமுகப்படுத்த போறாரு அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அந்த நிர்வாகியை சொன்ன பின்னாடி தான் எனக்கு ஆச்சரியமாக கேட்டேன், இது சாத்தியமா அப்படின்னு பார்த்தா சிறுக சிறுக ஒரு நெல்மணியை சேர்த்துற மாதிரி எறும்பு எப்படி தன்னுடைய ஒரு பொருள் கிடைச்சா அப்படி கொண்டு போய் தன்னோட பொந்தில் வச்சு காப்பாற்றுகிறதோ அப்படி சிறுக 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 சேர்த்து தான் அந்த தேமுதிகங்கிற கட்சியை ரெண்டாயிரத்தி நாலு வாக்கில் அவர் அன்னைக்கு ஆரம்பிக்கிறதுக்கான திட்டமிடல் வருது. அந்த நேரத்தில் தேமுதிக கட்சி ஆரம்பிக்கும் போது மட்டுமே அஞ்சரை லட்சம் பேர் அதிலிருந்து ஆறரை லட்சம் பேர் அந்த மாநாட்டில் கூடுனது. அதாவது கட்சி ஆரம்பிக்கிற நாள் தான், அந்த நாளில் மட்டும்தான் அந்த கூட்டத்தை மாநாடுன்னு அறிவித்தார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் போட்ட கூட்டங்கள் எல்லாமே பொதுக்கூட்டம் அப்படிங்கிற பேர். அதாவது அவருடைய ஐடியா என்னன்னா, ஒரு சாதாரண பொதுக்கூட்டம்னு நான் போட்டு அதை மாநாடு போல நடத்துகிறேன், அப்போ மாநாடு எப்படி இருக்கும் பார்த்துக்குங்கடான்னு அரசியல் சக்திகளுக்கெல்லாம் சொல்கிற ஒரு அறைகோலாக தான் நான் அந்த விஷயத்தை பார்த்தேன். அந்த மாதிரி நான் வந்து ராவத்தூர் தோட்டம் எழுதுனதுக்கு பின்னாடி, அதுக்கு பின்னாடி Vijayakanth ஐ சந்தித்த பின்னாடி, அதுக்கும் பின்னாடி வந்து இவர் டெல்லி போன போது கம்யூனிஸ்ட் கட்சிகளோட இணக்கம் பாராட்டி ஒரு மூன்றாவது அணி அமைக்கலாங்கிற ஒரு திட்டத்தோட ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பின்னாடி ஒரு டெல்லி போன போது பிரகாஷ் காரத் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் தலைவர்களை எல்லாம் சந்திக்கிறாரு, காங்கிரஸ் தலைவர்களை சந்திக்கிறாரு, ஒரு பெரிய அரசியல் இது பண்ணுறாரு. அந்த சமயம் அவர் ஒரு சிறப்பு பேட்டி எடுத்து கோயம்புத்தூரில் ஆழியார் பக்கம் ஒரு ஷூட்டிங் இருந்தபோது ஒரு சிறப்பு பேட்டி வெளியிட்ட போ வெளியிட்டேன். அந்த சிறப்பு பேட்டி எடுக்கும்போது ஆச்ச ஆச்சரியகரமான விஷயம், நான் இதுவரைக்கும் எந்த ஒரு விஐபிகளை பேட்டி எடுக்கும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்ததில்லை. அன்றைக்கி ஃபோட்டோகிராஃபர் சுப்புவை கூட கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவர் வந்து என் ப பையனையும் கூட வந்திருந்ததுனால பையனுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அவருக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து Vijayakanth கூட எடுக்கும்போது இவரே கூப்பிட்டு என்னை நிறுத்தி வாங்க நீங்களும் வாங்கன்னு சொல்லி அவர் கூட ஃபோட்டோ எடுத்தார். ஒரு வீராக கூப்பிட்டு எடுத்த ஃபோட்டோ தான் அன்னைக்கு வந்து வந்தது. அந்த சமயத்தில் அவ்வளவு பரிவோட பாசத்தோட பேசினார். இதுக்கு இடையில வந்து Vijayakanth உடைய ஓட் பேங்க்குங்கிறது எப்படி நமக்கு எனக்கு வெளிப்பட்டதுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான பல விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலில் அவர் கட்சி ஆரம்பித்த பின்னாடி ரெண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தலை சந்திக்கிறாரு, தனித்து போட்டியிடுறாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் வேட்பாளர்கள் அறிவிக்கிறாரு. Vijayakanth உக்கு என்ன பெருசாக ஓட்டு விழுந்துரும், என்னதான் இவர் நடிகரை கூட்டம் காட்டினாலும் ஓட்டுன்னு வரும்போது ஜனங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் அதிகபட்சம் ஒரு தொகுதியில் ஒரு ஐயாயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ஓட்டு கிடைக்கும். எப்படி சிவாஜி கணேசன் அன்னைக்கு கட்சி ஆரம்பித்து கழிச்சிட்டு போனாரோ அது மாதிரி தான் Vijayakanth போக போகிறாரு. அப்படி தான் எங்களை மாதிரியான ஒரு மூத்த பத்திரிகையாளர்களுடைய பார்வையெல்லாம் அன்னைக்கு இருந்தது. ஆனால் அந்த சமயத்தில் நாங்கள் வந்து கோயம்புத்தூருடைய கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதி சர்வேவும் நாங்கள் அப்போ பண்ணியிருந்தோம். பண்ணும்போது பார்த்தா திமுக அலை ஃபுல்லாக அடிக்கிறது தெரிஞ்சது. அடுத்தது அமைய போகிறது திமுக ஆட்சி தான். திமுகவும் ஒரு தொகுதிக்கு இருபதனாயிரத்துலேருந்து முப்பதனாயிரம் ஓட்டு லீடிங்கில் தான் ஜெயிக்க போகுதுங்கிறது அந்த சர்வேல மக்கள்கிட்ட போய் மாதிரி வாக்கெடுப்பு நடத்துனதில் என்னால் அறிய முடிஞ்சது. அது குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள் வந்து அவ்வளவு பிரமாதமாக வந்து திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு ரெண்டாயிரத்தி ஆறில் இருக்குதுங்கிறத நல்லாவே காட்டுச்சு. ஆனால் அந்த தேர்தலில் தேமுதிக மூன்றாவது அணியாக நிற்கும்போது அதை நாங்கள் பெருசாக கருத்தில் எடுக்காதோட விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, கோயம்புத்தூர் பகுதியில் ரெண்டே ரெண்டு சீட்டு, அன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் பதினாலு தொகுதிகள் இருந்தது. பதினாலு தொகுதியில் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் திமுக ஜெயிச்சது. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சது. மீதி எல்லாமே அதிமுக ஜெயிச்சது. இதுதான் கோயம்புத்தூர் மண்டலத்தில் அதிகமான சீட்டுகளை வந்து திமுக இழந்ததுனால தான் அன்னைக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக தமிழ்நாட்டை ஆள வேண்டிய கட்டாயம் கலைஞருக்கு அன்னைக்கு ஏற்பட்டது. அதுக்கு பின்னாடி இருந்தது மு முழுக்க முழுக்க Vijayakanth உடைய ஓட்டு அரசியல் தான். ஏன்னா Vijayakanth கோயம்புத்தூர் மண்டல பெல்ட்டில் நின்ற இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாற்பதனாயிரம், முப்பதனாயிரம், இருபத்தி எட்டாயிரம் ஓட்டுகளில் லீடிங்கில், அதாவது ஓட்டுகளை பிரித்து திமுகவுக்கு விழ வேண்டிய ஓட்டுகளை எல்லாம் தம்பக்கம் கொண்டு போயிருந்தார். ஏன்னா அதிமுக எந்த அளவுக்கு கலைஞரை திட்டுதோ திமுகவை திட்டுதோ அதே வேலையை Vijayakanth செஞ்சதுனால திமுக மீதான வெறுப்பு அரசியல் இருக்கக்கூடிய ஓட்டு, அதாவது திமுக ஆதரவு நிலை இருந்தாலும் சரி, எதிர்ப்பு இந்த ரெண்டு கட்சியும் வேண்டாம்டா அப்படின்னு முடிவு எடுத்தவங்கெல்லாம் Vijayakanth ஓட்டு போட்ட போது அது கருப்பு எம்ஜிஆர்னு ஒரு பண்ண பிரச்சாரத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவில் திமுக அன்னைக்கு வந்து தோல்வியை, அதாவது கோவை பெல்ட்டில் வந்து அதிக சீட்டுகளை இழந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆச்சு. அதில் ரொம்ப முக்கியமாக எனக்கு அதிர்ச்சிகரமான விஷயம் என்னென்னா, கோவை சிங்கநல்லூர் தொகுதியில் நாங்கள் எடுத்த சர்வே படி இருபத்தி எட்டாயிரம் ஓட்டு லீடிங்கில் திமுக கூட்டணி வேட்பாளர் ஜெயிப்பாருன்னு நாங்கள் கணிச்சு கொடுக்குறோம். ஆனால் அங்கே இருபத்தி எட்டாயிரத்து இருபத்தி ஒன்பதனாயிரம் ஓட்டு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதனாயிரம் ஓட்டு வந்து தேமுதிக வேட்பாளர் பொன்னுசாமி வாங்குறாரு. அதோட விளைவு என்னன்னா, அப்படியே திமுக வேட்பாளருக்கு வேட்பு ஓட்டு குறைஞ்சு அதிமுக வேட்பாளரான சின்னசாமிங்கிறவர் வெறும் பதினாலு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிடுறாரு. அப்படின்னா அந்த இருபத்தி எட்டாயிரம் ஓட்டு திமுகவுக்கு வந்து திமுக வேட்பாளர் திமுக ராஜன் சிபிஎம் வேட்பாளருக்கு வந்திருந்ததுன்னா அன்னைக்கு இருபத்தி எட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் சவுந்தரராஜன் ஜெயிக்க வேண்டியது. அப்படியே ஒரு ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் ஓட்டுக்கு மாறி இருந்தால் கூட இருபதனாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அன்னைக்கு சிபிஎம் வேட்பாளர் ஜெயிக்க வேண்டியது. முழுக்க முழுக்க அது அப்படியே மாறி தேமுதிக போனதோட விளைவு அதிமுக தொகுதி அது மாறிச்சு. இது மாதிரி நிறைய தொகுதிகளை சொல்ல முடியாது. அப்போ தான் Vijayakanthங்கிறது ஒரு அரசியல் சக்தி, மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறது வந்து எல்லாருமே உணர்ந்தாங்க. அரசியல் கட்சிகள் எல்லாமே திரும்பி பார்த்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணி அமைக்கிறதுக்கு எவ்வளவோ சோகட்டை பேசி குடு, அதாவது கிச்சன் அரசியலெல்லாம் பண்ணி Premalatha கிட்ட பேசி இதெல்லாம் சமத்துவப்படுத்தி ரொம்ப பாடாப்பட்டு தான் அதிமுக கூட கூட்டணியை வந்து தேமுதிக அமைக்க முடிஞ்சது. அவ்வளவு சுலபமாக தேமுதிகவை வந்து அதிமுக கூட்டணியிலையோ திமுக கூட்டணியிலையோ சேர்றதுக்கான விருப்பத்தை சுத்தமாக இல்லாதவராக தான் Vijayakanth இருந்தார். அப்படிப்பட்டவர் அன்னைக்கு க சேர்றதுக்கு முழு காரணமாக இருந்தார் இருந்தவர் சோவும் சோவுடைய அரசியலும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்ம Premalatha Vijayakanth தான் காரணம்னு அன்னைக்கு பேசிட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு வருஷத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியும். சட்டசபையில் அவர் எப்படி செயல்பட்டார்னு தெரியும். நாப் நாற்பத்தி ஒரு சீட்டு பங்கீடு வாங்கி இருபத்தி எட்டு சீட்டு இருபத்தொம்பது சீட்டு அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அந்த நேரத்தில் எந்த கூட்டணி வச்சாரோ அந்த ஜெயலலிதாவை எதிர்த்து சட்டசபையில் பேசி நாக்கு கடித்து அவர் வந்து மிரட்டுனது ஒரு அமைச்சரை, அது ஜெயலலிதா மிரட்டுனதாக பிரச்சாரம் பண்ணி அது அப்படியே அவருக்கு எதிர்நிலை திரும்பி அதுக்கப்புறம் வந்து அவர் சன்னஞ்சன்னமாக மெல்ல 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 தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை இறந்ததை இந்த தமிழகமே பார்த்தது. அதுக்கு பின்னாடி பார்த்தா எப்படி பார்த்தாலும் எம் Vijayakanth எழுந்து வருவார் எழுந்து வருவார்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி அவருடைய அரசியல் சரிவு ஆரம்பிக்குது. அந்த சரிவுக்கு பின்னாடி அவருடைய உடல்நல குறைவு தான் காரணமே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. அன்னைக்கு வந்து அவர் அப்படியே இருந்து அடுத்த நிலையில் அவர் வந்து அந்த வீச்சோடவே பேச ஆரம்பிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அதாவது எம் கலைஞரும் இல்லாத ஜெயலலிதாவும் இல்லாத அந்த காலகட்டத்தில் Vijayakanth மிகப்பெரிய அரசியல் சக்தியாக வந்து இன்னைக்கு அதிமுகங்கிற ஒரு கட்சி இல்லாமாக்கி திமுக கா தேமுதிக அப்படிங்கிற அடிப்படையில் நின்றுருக்கலாம், அல்லது அதிமுக தேமுதிக நின்றுருக்கலாம். திமுக தேமுதிக அதிமுக மூன்றில் எது மூணாவது இடத்துக்கு போகும்னு சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டாவது முதல் இடத்துக்கு விஜயகாந்தோடைய தேமுதிக வந்திருக்கிறதுக்கான அத்தனை அட்சரேகை தீர்க்கரேகைகளும் அன்னைக்கு இருந்த அரசியல் அரங்கில் இருந்தது. அவர் எப்போ பேச முடியாமல் ஆனாரோ, அவர் எப்போ உடல்நலக்குறைவில் பாதிக்கப்பட்டாரோ, அதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க விஜயகாந்துடைய குடும்ப அரசியல், குடும்பமே அதை அவரோட அரசியலை கையில் எடுத்துருச்சு. நிர்வாகிகளை சேதப்படுத்த ஆரம்பிச்சது, நிர்வாகிகளை காயப்படுத்த ஆரம்பிச்சது. அதுக்கு பின்னாடி ஒவ்வொருத்தராக கட்சி விட்டு போனாங்க. இதில் ரொம்ப முக்கியமான மூத்த மூளையான சந்திரகுமார் ச ஈரோட்டுக்காரர், அவர் தான் வந்து விஜயகாந்துக்கு எல்லாமா இருந்தவர். அவர் வெளியே போனார். ஏன்னா எனக்கு Vijayakanth வந்து ரெண்டாயிரத்துலேருந்து இவருக்கு பின்னாடி இருந்த விஜயகாந்துக்கு இருந்த தளபதியாக இருந்த சக்தி யாருன்னு தெரியும். அதில் சந்திரகுமார் முக்கியமான ஆள். அவர் திமுகவுக்கு போனார். பல தலைகள் திமுகவுக்கு போச்சு. அதுக்கு பின்னாடி என்னன்னு விசாரிக்கும் போது இதுக்கு காரணம் Vijayakanth இல்லை, Vijayakanth குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப அரசியல் தான் காரணம். நாங்கள் அது இன்னைக்கு வரைக்கும் நீடிக்குது. கடைசியாக அவர் பேசா மடந்தையா சுத்தமாக முடியாமல் கைகால் அசைக்கிற நிலையில கூட பொதுச் செயலாளராக Premalatha Vijayakanth தன்னை வந்து அங்கீகரித்து அவங்க உருவா அந்த ஆகும்போதே விஜயகாந்துடைய காலம் கிட்டத்தட்ட நெருங்கி விட்டது என்பதை எல்லாருமே பார்த்தாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்கிற ஆசையோடு தான் எல்லாருமே ஒரு பிரார்த்தனையில் ஈடுபட்டாங்க. பிரார்த்தனைங்கிறது சாதாரணமான பிரார்த்தனை இல்லை. Vijayakanth மீண்டு வருவார், பழையபடி பேசுவார், பேசி நல்லா திரும்ப தமிழக அரசியல் வந்து வேறு மாதிரியான திசையை நோக்கி போகும், ஒரு புது அரசியல் காண்பார் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்த்தாங்க. அவர் அந்த கட்சியுடைய கொள்கையாக வச்சிருக்கிறதே சோசலிச ஒரு சமூகம் அப்படிங்கிறது தான். அந்த சோசலிச சமூகத்துக்கு வந்த மூன்றாவது ஒரே நம்பிக்கை, அதாவது எம்ஜிஆருக்கு பின்னாடி அதே சோசலிச யதார்த்தவாதத்தை பேசி தமிழக மக்கள் மனசில் இடம் பிடிச்சவர் Vijayakanth. அப்படிப்பட்டவர் இந்த நேரத்தில் மறைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய இழப்பு. நமக்கு மட்டுமல்ல, தனிப்பட்ட நமக்கு மட்டுமில்லை, இந்த தமிழகத்துக்கு, ஏன் இந்த இந்தியாவுக்கே ஒரு அரசியல் வீரியமிக்க, அதாவது மிகப்பெரிய சக்திகளானாலும் எதிர்த்து விமர்சிக்கக்கூடிய ஒரு தலைவனை இழந்து தவிக்கிறது. அது தேமுதிக கட்சிக்கு மட்டுமல்ல, தேமுக கட்சி தேமுதிக கட்சி தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, விஜயகாந்துடைய குடும்பத்திற்கும் ஏன் Cinima உலகத்திற்கும் எல்லோருக்குமான இழப்பு. அந்த வகையில் அன்னாருக்கு அஞ்சலி செலுத்தி அடுத்த காணொளியில் அவரை பற்றி விரிவாக பேசுவதற்காக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.